வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. Viduthalai படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆகியிருக்குல்ல, அந்த ட்ரெய்லர் தான் முழுக்க முழுக்க டீகோட் பண்ண போறோம். நிகழ்ச்சியில போகலாம். ஒரு டைரக்டர் நினைச்சாலும் மாஸ்டர் பீஸா எல்லா படங்களையும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஆனா அந்த ஒரு விஷயத்தை மித்தா மாத்தி இருக்கவர் தான் vetri maaran அவர்கள். அவர் இயக்குற எந்த படமா இருந்தாலும் சரி எல்லாமே ஹிட்டு. ஒரு சில படங்களுக்கு கலவையான விமர்சனங்கள்னு வந்தாலும் ஆனா அந்த படமும் ஹிட்டு லிஸ்ட்ல தான் சேரும். அதாவது தமிழ் சினிமாவில் சொல்றதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்கு கமர்ஷியலா, ஆனால் அதெல்லாம் புறந்தள்ளிட்டு சமூகம் சார்ந்து பல விஷயங்களை நான் பேசுவோம்ப்பா அப்படின்னு போல்டாக ஒரு ஸ்டாண்ட் எடுத்து ஒவ்வொரு படமாக கொடுத்துக்கிட்டு இருக்கார்ல vetri maaran சார், அவருக்கு நம்மளோட ஹேட்ஸ் ஆஃப். முதல்ல தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற முயற்சியா அவர் இப்போ ஒரு படத்தை உருவாக்கியிருக்காருங்க, viduthalai. படத்தோட டைட்டிலு நல்லா வெயிட்டாக அமைஞ்சிருக்கல. இந்த படத்தோட எதிர்பார்ப்பு அப்படின்றது தமிழ் சினிமாவில் ஒவ்வொரு நாளும் பெருசாகிட்டே இருக்கு. அப்பேற்பட்ட இந்த படத்தோட ட்ரெய்லர் இப்போ வெளியாகி இருக்குங்க. சும்மா சொல்லக்கூடாது, காத்திருந்த எல்லாருக்குமே கண்களுக்கு விருந்து படைக்கிற மாதிரி தான் விஷுவல்ஸ் அப்படி இருக்கு. vetri maaran அவர்கள் இயக்கத்துல, இளையராஜா சாரோட இசையில, வேல்ராஜ் அவர்களோட ஒளிப்பதிவுல உருவாகி இருக்க படம் தான் viduthalai. இந்த படத்துல சூரி புரோட்டகனிஸ்டா நடிச்சிருக்காரு. ஓகேவா, இது டைட்டில் அவங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க. புரோட்டகனிஸ்டா சூரியனும் விஜய் சேதுபதி அவர்களை இந்த கதையோட மென்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படிதான் டைட்டில் கார்ட்லயே அவங்க தெளிவா வரையெடுத்திருக்காங்க. இதுல இயக்குனர் கௌதம் அவர்களும் முக்கியமான ரோலை பிளே பண்ணிருக்காப்ல போலீஸ் ஆபீசரா. ஸோ இந்த மூணு பேரோட பெர்ஃபார்மன்ஸை பார்க்கறதுக்கு எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ட்ரெய்லர்ல பல விஷயங்கள் நீங்க கவனிச்சிருப்பீங்க. ஆக்சுவலா மாரி செல்வராஜ், vetri maaran இவங்களோட படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஹிடன் டீடைல் நிறைய இருக்கும். ஆனா இந்த ஒரு குறிப்பிட்ட ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.5 நிமிஷம் தான் மேலே போயிட்டு இருக்குங்க. ட்ரெய்லர் மட்டுமே சொல்றேன், அவ்வளோ நேரம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா ஒரு படத்தை பார்த்த ஃபீலை நம்மளுக்கு அந்த ட்ரெய்லரே கொடுக்குது. அந்த அளவுக்கு எடிட்ல செதுக்கி இருக்காங்க. இந்த ட்ரெய்லர் நீங்க ஒவ்வொரு ஃப்ரேமா பார்த்தா உங்களுக்கே புரிஞ்சிடும், மும்முனைகள்ல இருந்து கதைக்களம் அப்படியே டிராவல் பண்ணுதுன்னு சொல்லிட்டு. அதுல மொதல் முனை பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட இருந்து தான். படத்தோட ப்ரோட்டகனிஸ்டா நடிச்சிருக்காரு பாருங்க சூரி. ஒரு கடைநிலை காவலரா இவரை காண்பிச்சிருப்பாங்க. இவரோட திறமையை எப்படியாவது நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு, ஏன்னா துப்பாக்கி சுடுதல்ல மனுஷன் செம்ம டேலண்டடா இருக்கார் போல இருக்கு. இந்த கேரக்டரை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இதை ஒரு ப்ரூவ் பண்ணலாம் நினைச்சிட்டு இருக்க அதே நேரம் கடைநிலை காவலர் இல்லையா, என்னென்ன வேலை வாங்குவாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்களே. அங்கே கழிவறையை சுத்தம் பண்ண வைக்கிறது, சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றது, அப்பப்போ வசைபாடுதல்கள் நிறையவும் இவரை நோக்கி வந்துகிட்டே இருக்கும். ஸோ இப்பேற்பட்ட ப்ரொட்டகனிஸ்டா இந்த கேரக்டர் டிசைன் பண்ணியிருக்காரு வெற்றி சார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு நக்சல் போராளியா பெருமாள் அப்படின்ற கேரக்டர்ல விஜய் சேதுபதி அவர்களை காட்டுறாங்க. அதிகார திமிர அடக்கிறதுக்கு எந்த ஒரு மனுஷன் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்க மாதிரி இந்த கேரக்டர் செஷன் அமைஞ்சிருக்கும். முதல்ல பார்த்தது ஒரு கடைநிலை ஊழியர் திறமையை நிரூபிச்சு அடுத்த லெவலுக்கு போனால் ஆசைப்படுறாரு. ரெண்டாவது இந்த மென்டாரை பொறுத்த வரைக்கும் அதிகார திமிர அடக்கிறதுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ முயற்சி பண்றாரு சமூக நீதிக்கானதா.
மூணாவது முனை பார்த்தீங்கன்னா அதிகார வர்க்கம் இருக்கு பாருங்க, இவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து காட்டுவாங்க. மக்கள் படைன்னு ஒரு குழுங்க இந்த படத்தை பொறுத்த வரைக்கும். அதுக்கு தலைவராக தான் பெருமாளை காமிச்சிருப்பாங்க. It means Vijay Sethupathi character. So அப்பேற்பட்ட மக்கள் படையை ஒழிக்கணுன்றதான் இவங்களோட பிரதான நோக்கமாக இருக்க மாதிரி ட்ரைலரில் பார்க்க முடியுது. ஸோ மூன்று பக்கமும் மூணு பெர்ஸ்பெக்டிவ்ஸ். இந்த படத்துல பெரும்பாலான காட்சிகள் காட்டுக்குள்ளே தான் எடுத்திருப்பாங்க அப்படின்றதுக்கு இந்த ட்ரெய்லரே ஆகச்சிறந்த சான்று. நிறைய ஃப்ரேம்ஸ்ல பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ள நடக்கிற சீக்வன்ஸை பார்க்க முடியுது, காட்டை சுற்றி நடக்கிற சீக்வன்ஸையும் பார்க்க முடியுது. அந்த ஜோனை விட்டு வெளியே வரல, அந்த அளவுக்கு எடுத்திருக்காங்க. ஸோ முழுக்க முழுக்க ஒரு ஃபாரஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸை நம்மளுக்கு இந்த படம் கண்டிப்பாக கொடுக்க போகுது. அதை வெற்றி சார்கிட்ட இது போல ப்ராஜெக்ட் மாட்டுச்சுன்னா மனுஷன் ஃப்ரேமிங்கில் சும்மாவை விட்டுருப்பாரு, செதுக்கி எடுத்திருப்பாரு. இந்த குறிப்பிட்ட ஃப்ரேம் எல்லாம் நோட் பண்ணி பாருங்க. இதில் அந்த போலீஸ் வாகனம் இருக்குல்ல, அதில் நம்பர் பிளேட்ல பார்த்தீங்கன்னா MDS அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கும். ஸோ இதை பேஸ் பண்ணி பார்த்தா சேலம் டு சத்தியமங்கலம் இந்த பகுதிக்குள்ள நடக்கிற கதையா இந்த படத்தோட கதை அமைஞ்சிருக்கலாம். அண்ட் இந்த ஒரு குறிப்பிட்ட ஃப்ரேம்ல பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் கவனிச்சு பாருங்க, உழவன்னு சொல்லிட்டு ஒரு பேர் மட்டும் தெரியும், மேலே விஜயகாந்த் சாரோட போட்டோ போட்டிருப்பாங்க. உழவன் படத்துல பிரபுதரன் நடிச்சாரு, என்னப்பா விஜயகாந்த் போட்டோ போட்டிருக்கான்னு ஆரம்பத்துல குழம்புச்சு. அதுக்கப்புறம் தேடி பார்த்தா தான் தெரியுது, விஜயகாந்த் அவர்கள் இரட்டை வேடத்துல உழவன் மகன் அப்படின்ற படத்துல நடிச்சிருக்காரு. அந்த படம் ரிலீஸ் ஆனது 1987ல. ஸோ அதை கனெக்ட் பண்ணி பார்த்தா 1987ல இருந்து 90ஸ்குள்ள நடக்கிற ஒரு கதையா இது இருக்கலாம். இந்த ஒரு பர்ஃபார்மோட லுக்கை பத்தி என்னங்க சொல்றது, எந்த டைரக்டர் கிட்ட கிடைச்சாலும் சரி, அவங்க ஏதோ டைரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா கிளாஸ் எடுத்துட்டு வந்து வச்சா அந்த கிளாஸா மாறிடாப்புல ஒரு தண்ணியா இருந்து அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை அப்படியே கொடுத்துட்றாரு ஆக்டிங்ல. இன்னொரு டைரக்டர் வந்து ஒரு பெரிய அண்டாவா வச்சாருன்னா அதுல இவரை ஊத்துனாலும் அந்த அண்டா ஷேப்புக்கு வந்துடுறாரு. இப்படி எந்த டைரக்டர் கிட்ட கிடைக்கிறாரோ அந்த டைரக்டரோட மைண்ட்ல இருக்க விஷயத்த அப்படியே ஸ்கிரீன்ல கொண்டு வர ஒரு பெரிய திறமை விஜய் சேதுபதி அவர்களுக்கு இருக்கு. அதுக்கு இந்த ஒரு ஃப்ரேமும் ஆகச்சிறந்த சான்று. மக்கள் படையோட தலைவனா இந்த படத்துல வராரு இல்லையா, அதுக்கு இந்த ஒரு லுக்கே போதுங்க எந்த அளவுக்கு சினம் உள்ள இருக்குன்றதை காட்டுறதுக்கு. அதுவும் இந்த ட்ரெய்லர்ல ஒரு சில காட்சிகளை பார்க்குறப்ப நெஞ்ச உருக்குற மாதிரி இருந்துச்சு. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ட்ரெய்லர்ல, கண்டிப்பா நீங்களும் அதை ஃபீல் பண்ணிருப்பீங்க. ஏன்னா விசாரணை படத்தை பார்த்து மிரண்டவங்க எல்லாருமே, நாம் எல்லாருமே என்னப்பா இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ரத்தமும் சதயமா காமிச்சிருந்தாரு. அப்பவே அப்படின்னா இப்ப வெற்றி சாரை பத்தி சொல்லவா வேணும். அங்க இருக்க கிராம மக்களை போலீஸ்காரங்க வதைக்கிற விஷயம் தெரிஞ்சு இந்த பெருமாள் கேரக்டர் கொந்தளிக்கிற மாதிரி இந்த ஃப்ரேமை பார்க்க முடியுது. அடுத்ததா இந்த சீக்வன்ஸ்லாம் வெற்றி சாரால மட்டும் தான் எடுக்க முடியும். அந்த ட்ரெய்லர்லயே நம்ம நெஞ்சா அப்படி உலுக்கி போற ஒரு சீக்வன்ஸா இதை சொல்லலாம். அதாவது கிராமத்துல வசிச்சுக்கிட்டு இருப்பாங்களா மக்கள், அந்த காட்டை சுத்திலும் அந்த மக்களை குறிப்பா பெண்களை அழைச்சிட்டு வந்து போலீஸ்காரங்க இந்த பெண்களோட உடைகளை ஃபுல்லா அவிழ்க்கிறது, அவங்கள அரை நிர்வாணம் கிடையாதுங்க, நிர்வாணப்படுத்துறது, தாலி முத கொண்டு கழட்டுற சீனை தான் நீங்க இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த ட்ரெய்லர்ல இடம் பிடிச்சிருக்க காட்சி அது. ஸோ எந்த அளவுக்கு இந்த ஒரு ஃப்ரேமே இப்படி பேசுதுன்னா படத்துல என்னென்ன சீக்வன்ஸ் இருக்குமோ, அதுவும் போலீஸ் அபிஷியல்ஸ் இந்த பெண்களை போட்டு அடிக்கிற காட்சி வருது, அதெல்லாம் படத்தில் பார்க்குறப்ப எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஃபீலை கொடுக்க போகுதுன்னு தெரியலங்க. ஆக்சுவலாக அந்த ஒரு ஃப்ரேமை பார்க்குறப்ப ஜெய்பீம் டச் நம்மளுக்கு கண்டிப்பாக வரும். ஏன்னா ஒரு சில, நான் எல்லா போலீஸ் அஃபிஷியல்ஸை பற்றியும் சொல்லலை, ஒரு சில போலீஸ் அஃபிஷியல்ஸ் எப்படி நடந்துப்பாங்க மக்கள்கிட்ட அப்படின்றத ஜெய்பீம் படத்தில் தோல் உரிச்சு காமிச்சிருந்தாங்க. ஸ்டேஷனுக்குள்ளே என்ன நடக்கும், விசாரணை பேட்டர்ன் எப்படி இருக்கும், அது இதுன்னு சொல்லிட்டு அதை மிஞ்சுற அளவுக்கு இந்த படத்தில் சீக்வன்ஸ் கண்டிப்பாக இடம் பெறும்னு நம்புறேன். ஏன்னா அவ்வளோ ஆழமாக அந்த ஒரு ஃப்ரேம் மட்டுமே இருக்குது. இந்த படத்தில் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டிருந்தாலும், வெற்றி சாரே கஷ்டப்பட்டிருந்தாலும் இந்த ஒரு நபரோட கஷ்டத்துக்கு ஈடாகுமான்னு தெரியலங்க. நம்ம சூரிய இருக்கார் பாருங்க, அவரை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு இந்த ஒரு ஃப்ரேமே ஆகச்சிறந்த சான்று, மனுஷன் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு. ஏன்னா சூரிய அவர்களை ஹீரோவா வச்சு பண்ணணும்ன்ட்டு வெற்றி மாறனை தவிர்த்து வேற எதனா ஒரு டைரக்டரால் நினைச்சு பார்க்க முடியுமா? ஓப்பனாக சேலஞ்ச் பண்றேன். ஆனால் vetri maaran சார் நினைச்சிருக்காரு. சூரிய கூட்டு வந்து ஹீரோன்னு சொல்லி நடிக்க வச்சிருக்காரு. ஆனா அந்த மனுஷன் தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இருக்காருங்க சூரி, நமக்கு கிடைச்ச கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி விட்டுறக்கூடாதுன்னு இந்த உயிரை கொடுத்து நடிக்கிறேன் உயிரை கொடுத்து நடிக்கிறேன்னு சொல்லுவாங்க பாருங்க, அது உண்மையிலே செஞ்சு காமிச்சிருக்காரு. இந்த படம் முழுக்கவே சூரியோட கடின உழைப்பை நம்மளால ஸ்கிரீன்ல பெருசா பார்க்க முடியும் நம்புறேன். இந்த குறிப்பிட்ட ட்ரெய்லர் ஓடி முடிஞ்ச பிற்பாடு இந்த கார்டை போடுவாங்க. இந்த படத்தோட டைட்டில் கார்டு இருக்கு பாருங்க, இதை போடுவாங்க. அதுல பாகம் 1ன்னு தெளிவா மென்ஷனே பண்ணியிருக்காங்க. இந்த விடுதலைன்ற டைட்டில் அப்புறம் பாகம் 1, இந்த ரெண்டு டெக்ஸ்ட்டுக்கு மேல பாத்தீங்கன்னா திருக்குறளை இன்சர்ட் பண்ணியிருப்பாங்க. கவனிச்சு பாத்தீங்கன்னா அதை என்ன குறள்னா, உயிர்ப்ப உளரல்லர் மன்ற செயிர்ப்பவர் செம்மல் சிதைக்கலாதார் அப்படின்ற குறள் தான் அது. பொதுவாக திருக்குறள்னு எடுத்துக்கிட்டாலே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அதுக்கு விளக்க உரை எழுதுவாங்க. இந்த பேட்டர்ன்ல பார்த்தீங்கன்னா பல விளக்கங்கள் இருக்கு. அதுல ரெண்டு முக்கியமான விளக்கத்தை கொடுக்குறேன். அதுல முதல் விளக்கம் என்ன அந்த குறளுக்குன்னு பார்த்தீங்கன்னா, பகைவரோட செருக்க ஏளனமா நினைச்சு அவனை அழிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா மூச்சு விடுற நேரத்துக்குள்ள பகைவனால நாம நிச்சயமா அழிக்கப்படுவோம் அப்படின்றது பொருள் ஒண்ணு. ரெண்டாவது அர்த்தம் பார்த்தீங்கன்னா, உயிரோடு இருப்பவர் எல்லாம் உண்மையாக வாழ்பவர் இல்லை, வெளிப்படையாக குற்றம் செய்பவரின் பெருமையை அழிக்கவில்லை என்றால் அப்படின்ற விளக்கம். இந்த ரெண்டு குறளே போதும் படத்தோட ஒட்டுமொத்த கதையும் உங்களுக்கு புரிய வச்சிருக்கோம் நம்புறேன். ரைட்டு. இந்த ட்ரைலர் முடிகிற அந்த கடைசி தருவாயில பார்த்தீங்கன்னா ஒரு டயலாகை பெருமாள் கேரக்டர் டெலிவரி பண்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. வேர்த்துங்க அந்த டயலாக், அவ்வளோ வேர்த்து. என்ன தெரியுமா சொல்லுவார் பெருமாள் அதில், மனுஷன் பிறக்கிறப்பவே ஒருத்தன் மேல ஒருத்தன் கீழே ஒருத்தன் சைட்ல அப்படின்னு பிரிக்கிற நீங்க பிரிவினைவாதிகளா, இல்லைன்னா சமுதாயத்துல எல்லாரும் ஒண்ணுன்னு போராடுற நாங்க பிரிவினைவாதிகளா அப்படின்னு கேட்டிருப்பாரு. எப்பேற்பட்ட டயலாக் பார்த்தீங்களா? வெற்றி சாரை தாண்டி வேற யாரால இந்த அளவுக்கு ஒரு போல்டான ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்க முடியும் டயலாக் மூலமா? என்னப்பா இது, ஏதோ சைட்ல மேல கீழே இதெல்லாம் பெரிய டயலாக்னு பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா புரிய வைக்கிறேன். இந்த வருணாசிரமம்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை பத்திலாம் நிறைய சர்ச்சைகள் இருக்கு. சம்பந்தப்பட்டவங்களே அதெல்லாம் இல்லைங்க, இந்த மனுஸ்மிருதிலாம் சொல்றாங்க, அதெல்லாம் புழக்கத்திலே கிடையாது, அதை பத்தி ஏன் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த டாபிக் ஓகேவா, அதுல ஒரு செக்மெண்டா இது வரும். இந்த மனுஷன் ஒவ்வொருத்தரும் 4 வகைக்குள்ள வந்துருவான். அந்த 4 வகையும் பிரம்மன்ல இருந்து உதிச்ச வகைகளா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுல முதல்ல பார்த்தீங்கன்னா பிரம்மனோட வாயிலிருந்து வர்றவங்களா பிராமணர்களை கருதுவாங்க, பிரம்மனோட கைகள்ல இருந்து வர்றவங்களா சத்திரியர்களை கருதுவாங்க, பிரம்மனோட வயிற்றுல இருந்து வர்றவங்களா வைசியர்களை கருதுவாங்க, கடைசியா பிரம்மனோட கால்கள்ல இருந்து வர்றவங்கள சூத்ரர்கள்னு கருதுவாங்களாம். அதாவது இவங்க 3 பேருக்கும் பணிவிடை செய்யறதுக்காகவே சூத்ரன் பிறப்பெடுத்த மாதிரி அதுல சித்தரிச்சிருப்பாங்க. இந்த விஷயம் சார்ந்துதான் அந்த டைலாக் இருக்கு. இதுல நீங்க மேலே கீழே சைட்லன்னு சொன்னார் பாருங்க, இதெல்லாம் இதை குறிக்கிறது தான். ட்ரெய்லரோட ஹிடன் டீட்டெயிலே நம்மளுக்கு இந்த அளவுக்கு ஒரு இம்பாக்டை கொடுக்குது அப்படின்னா வெற்றி சாரோட அந்த விடுதலை படம் எப்பேற்பட்ட இம்பாக்டை நம்மளுக்கு கொடுக்க யோசிச்சு பாருங்க. வெயிட் பண்ணலாம், படம் ரிலீஸ் ஆகட்டும், ஃபுல்லாக போய் பார்க்கலாம். விசாரணை, அசுரன் இந்த படங்களை தாண்டிய ஒரு இம்பாக்டை இந்த படம் நம்மளுக்கு கொடுக்குதான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். விசாரணை படத்துல நமக்கு ஏற்பட்ட இம்பாக்ட் இருக்குல்ல, அதையும் ஜெய்பீம் படத்துல ஏற்பட்ட இம்பாக்டையும் பிணைச்சு விடுதலை படத்துல ஒரு பெரிய இம்பாக்ட் கிடைக்கும்னு vetri maaran சாரோட ரசிகர்கள் எப்ப வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு ஆரோக்கியமான குரோத்துங்க இது. நடிகர்களை பேஸ் பண்ணியே ஃபுல்லா படத்துக்கு எதிர்பார்ப்பு இருந்த காலம் போயிட்டு இயக்குநர்களை பேஸ் பண்ணி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற காலம் வந்திருக்கு. பெரிய விஷயம். 1992ல துணைவன் அப்படின்ற சிறுகதையை படிச்சிருக்கீங்களா? எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் இருக்காங்களா, அவர் எழுதின சிறுகதை தான் அது. இந்த சிறுகதையால ஃபுல்லா இன்ஸ்பயர் ஆகி தான் இந்த விடுதலை படம் இருக்கு பாருங்க, அதையும் எடுத்திருக்காங்க. விடுதலை படம் உண்மை கதைன்னு பல பேர் சொல்றாங்களே, உண்மை கதைலாம் கிடையாதுங்க. ஏன்னா உண்மை கதையை அப்படியே எடுத்தா என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும்னு இப்ப இருக்க இயக்குநர்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கு. ஸோ அதனாலதான் என்னவோ vetri maaran சார் உண்மை கதை மேல கை வைக்காம இந்த துணைவன் அப்படின்ற சிறுகதை மேல கை வச்சிருக்காரு. ரைட்டு. இந்த கதையை படிச்சவங்க இந்த படத்தை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கூஸ்பம் ஏற்படலாம். அது எந்த மாற்றம் இருக்கிறது ட்ரெய்லரை பார்த்துல ஒரு முடிவு வர முடியுது, படம் வேற லெவலில் இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு சிறுகதையை படமா கொண்டு வரதெல்லாம் பெரிய விஷயங்க. ஸோ அதனாலதான் இந்த படத்துக்கு ரைட்டர்ஸா பார்த்தீங்கன்னா 2 பேர் இருக்கு. ஒருத்தர் பேரு இந்த சிறுகதை எழுதினார் பாருங்க ஜெயமோகன், இவரோட பேரு. ரெண்டாவதா vetri maaran சாரோட பேரும் உள்ள வந்துருது. என்னப்பா இப்ப இந்த கதை வேற லெவலில் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையிலே சூப்பரா இருக்கும். ஜெயமோகன் சாரோட படைப்பு சுமாராக இருக்கும், ஒவ்வொன்றா நின்று பேசும். அப்பேற்பட்ட இந்த துணைவன் கதை இருக்கு பாருங்க, இதை நான் ஃபுல்லா சொல்லி படம் வர்றப்ப ஏற்படுற சுவாரஸ்யத்தை நான் குறைக்க விரும்பல. இந்த கதையோட ஆரம்பத்தை பத்தி மட்டும் சொல்றேன், ஃபர்ஸ்ட் சாப்டரை பத்தி மட்டும். அதுவே வேற லெவலில் உங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணி விட்டுரும். ஓ, இப்படிதான் படம் ஒரு வேளை ஆரம்பிக்கும் போல இருக்கே அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷனை. இந்த கதையில வர டயலாக் டெலிவரி இருக்கு பாருங்க, வேற லெவலில் இருக்குங்க. அதுவும் அந்த பெருமாள் கேரக்டர் சொன்ன பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி நடிச்சிருக்கிறது. இது அந்த ஒரிஜினல் சிறுகதையில பார்த்தீங்கன்னா கோனார் அப்படின்ற கேரக்டர்ல வகைப்படுத்தியிருப்பாங்க. அந்த கோனார் கேரக்டர் பேசுற கம்யூனிஸ்ட விஷயங்கள் இதெல்லாம் வேற லெவலில் நின்று பேசும். இப்போ அந்த சிறுகதையோட ஆரம்ப புள்ளிக்கு போயிட்டு வந்துடலாமா? ஓகே. இந்த கதைப்படி பார்த்தீங்கன்னா முட்கள் நிறைஞ்ச ஒரு அடர்ந்த காடுங்க. அந்த இடத்துல நிர்கதியா ஒரு ஜீப் நின்றுகிட்டு இருக்கு. அந்த ஜீப்ல என்ன இருக்குமோ அப்படின்ற பயத்தோடவே ஒருவித பதட்டத்தோடவே மாணிக்கம் அப்படின்ற ஒரு கடைநிலை காவலர் கேரக்டர் ஜீப்பை நோக்கி பொறுமையா முன்னேறி வந்துகிட்டே இருக்கும். தோல்ல துப்பாக்கி மாட்டிருப்பாப்ல, வெயிட்டான துப்பாக்கி, அந்த காலகட்டங்களை சேர்ந்தது.
இந்த துப்பாக்கி இந்த தோல்ல இருந்து இந்த தோலுக்கு மாத்துவார். ஏன்னா அவ்வளோ வெயிட் இல்லையா, அப்படி மாத்திக்கிட்டே அந்த ஜீப்பு கிட்ட நெருங்கி போய்கிட்டே இருப்பார். இந்த உச்சக்கட்ட பயத்தோடவே ஜீப்போட முன் இருக்கையில யார் அமர்ந்திருக்கான்னு சொல்லிட்டு எட்டி பாக்குறப்ப தளவாய் ஒருத்தர் அமர்ந்திருப்பாரு. அப்பதான் அந்த மாணிக்கத்துக்கு உயிரே வரும். அப்பா சார் நீங்க தானே சார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே தளவாய் கேட்பாரு, நீ ஒருத்தன் தான் வந்திருக்கியா அப்படின்ட்டு. ஏன்னா அவர் எதிர்பார்த்தது ஒரு பெரிய ஃபோர்ஸை, போலீஸ் ஃபோர்ஸை. ஆனா ஒரே ஒரு போலீஸ் தான் வந்து நின்றுருக்காரு. சரி ஓகே, நீ அது வந்தியே, ஏன் மற்றவங்களும் ஏன் வரல அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை சார் மினிஸ்டர் வராப்லையா, அந்த பந்தோபஸ்துக்காக போயிருக்காங்க அப்படின்னு மாணிக்கம் கேரக்டர் சொல்லிடுவார். சொன்னதான் சரி போ பின்னாடி போய் விலங்கு பூட்டு அப்படின்னுவாரு. பின்னாடி போய் விலங்கு பூட்டுறதா, யார் இருக்கான்னு தெரியலையா அப்படின்ற ஒரு குழப்பத்திலேயே இந்த மாணிக்கம் இருக்கார் பாருங்க, அவர் அப்படியே பின்னாடி வந்து அந்த ஜீப்ல காலை வச்சு ஏற ட்ரை பண்ணுவார். அப்பதான் பாப்பாரு, பின் இருக்கையில ஒரு அக்யூஸ்ன்னு சொல்லிட்டு ஒருத்தரை கை விலங்க பூட்டி உட்கார வச்சிருப்பாங்க. கை விலங்குக்கு ரெண்டு முனைகள் இருக்கும்ல, வலது கையில அந்த விலங்கோட ஒரு முனையும் அந்த விலங்கோட இன்னொரு முனை ஜீப்போட கம்பி வரும் பாத்தீங்களா, அதுல பூட்டி வச்சிருப்பாங்க. அந்த கம்பியில இருக்கு பாருங்க பூட்டப்பட்டது, அந்த விலங்கோட மறுமுனையை எடுத்துதான் மாணிக்கம் தன்னோட கையில பூட்டிப்பாரு. ஸோ விலங்கோட ரெண்டு முனைகள்ல ஒரு முனையில மாணிக்கத்தோட கை இருக்கும், இன்னொரு முனையில அந்த அக்யூஸ்ட் சொல்லி உட்கார வச்சிருக்காங்க பின்னாடி அவரோட கை இருக்கும். அந்த அக்யூஸ்ட்னு சொல்லப்படுறவரோட தோற்றத்தை ஜெயமோகன் சார் அவ்வளோ அழகா விவரிச்சிருப்பார் அந்த கதையில. 60 வயசான ஒரு ஆளு, பரட்ட தலை, ஃபுல்லா தாடி, சிகப்பு நிறத்துல சட்டை, சிகப்பு நிறம் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ரெண்டு பட்டன் அந்த சிகப்பு நிற சட்டையில ஓப்பன்ல இருக்கும். லுங்கி, ஒரு ரப்பர் செருப்பு. அவர் உடம்புலயே அந்த ரப்பர் செருப்பு மட்டும்தான் புதுசா இருக்கும். ஒருவேளை போலீஸ்காரங்க யாருன்னா அதை எடுத்து கொடுத்துருக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு வாரம் வரைக்கும் கஸ்டடியில் இருந்திருப்பார் இவர், போலீஸ் கஸ்டடியில. ஸோ அவங்க எடுத்து கொடுத்ததா அந்த செருப்பு இருந்திருக்கலாம். தேய்ந்த பற்கள், கருகிய உதடு, ஆனா அந்த முகத்திலையும் புன்னகை. இந்த மாணிக்கம் வந்தாரு பாருங்க, அவரை பார்த்ததும் புன்னகை. மாணிக்கத்தை பார்த்து புன்னகிச்சார்ல, அவர் வேற யாரும் இல்ல, கோனார் அப்படின்ற கேரக்டர். இந்த படத்தோட இருதயமே அந்த கேரக்டர் தான். ஸோ இந்த கோனார் கேரக்டர் தான் இந்த விடுதலை படத்துல பெருமாள் கேரக்டர் இருக்குல்ல, விஜய் சேதுபதி பண்ணியிருக்கிறது, அந்த கேரக்டரா மேபி இருக்கலாம். ஓகே, இவரு இந்த மாணிக்கத்தை பார்த்து சிரிச்சதுமே மாணிக்கம் எதுவுமே ரியாக்ட் பண்ணாம தலையை குனிஞ்சிப்பாரு. குனிஞ்சுக்கிட்டு அந்த விலங்க பூட்டுற வேலை இருக்குல்ல, அது மட்டும் பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அந்த கையில விலங்க பூட்டினதுமே கோனார் என்ன தெரியுமா சொல்லுவாரு, இப்ப நீங்களும் அரெஸ்ட் ஆயிட்டீங்களா அப்படின்னு கேட்பாரு. நெக்கலா சிரிச்சுக்கிட்டே அந்த ஒரு கேள்வியை கேட்பாரு. கேட்டதும் இந்த முன்னாடி அமர்ந்துகிட்டு இருக்காரு பாருங்க வண்டி ஓட்டிக்கிட்டு தளவாய், அவர் உடனே கோனார நக்கல் நையாண்டிலாம் வேணாம், பேசாம வாங்க இல்ல அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் கோனாரோட டயலாக் டெலிவரி ஒன்று ஒன்று ஆரம்பிக்கும். அடிச்சிருவீங்களோ, அதான் நான் சும்மா இல்லைன்னா அடிச்சிருவீங்களோ, பயமா இருக்கு அப்படின்னு கிண்டல் பண்ற மாதிரி. போன வாரமே எல்லா வெரைட்டி அடியும் நான் பார்த்துட்டேன், போலீஸ் ஆஃபீஸர்ஸ் போட்டு துவ துவன்னு துவைச்சிருக்காங்க. அதாங்க சொல்றாரு. பெண்ணாகரத்துல ஒருத்தர் அடிச்சப்ப சினிமா பாட்டை பாடிக்கிட்டே அடிச்சாரு. அது அவருக்கு ஒரு தனி பழக்கம் போல இருக்கு. ஸோ இப்படி அடி அடின்னு அடிச்சிட்டீங்க, நான் ஏன் பேசாம வரணும், நான் பேசுவேன், வேணும்னா பாருங்க, போறதுக்குள்ள பேசி பேசியே உங்களை நம்ம பக்கம் இழுத்துடுறேன் அப்படின்னு கோனார் கேரக்டர் சொல்லும். அதுக்கப்புறம் தான் கம்யூனிசம் ததும்புற ஒரு சில டைலாக்ஸை கேட்க முடியும். இந்தியாவில சோறு இல்லை, வீடு இல்லை, ஒரு இல்லை, ஆனா அளவில்லாம இருக்கிறது ரெண்டே ரெண்டு தான். ஒன்னு மூச்சு விட்டுறதுக்கு காற்று, இன்னொன்னு பேசுறதுக்கு பாஷை. அதையும் விட்டுற சொல்றீங்களா அப்படின்னு கேட்பாரு. அப்ப கடுப்பான தளவாய் என்ன எடவோ பண்ணி தொலை அப்படின்னு சலிச்சுக்கிட்டு வண்டியை ஓட்டிக்கிட்டே இருப்பாரு. அதுக்கப்புறம் தான் அரசியல் பேச்சு ஆரம்பிக்கும். இந்த தளவாய்க்கும் கோனாருக்கும் இடையில அரசியல் பேச்சு பெருசா போயிட்டு இருக்கும். அப்போ ஒரு கியூரியாசிட்டியில இந்த மாணிக்கம் என்ன பண்ணுவாப்ல, ஏன் அப்படின்ற கேள்வியை கேட்டுருவார். யார்கிட்ட? கோனார்கிட்ட. அவர் போலீஸ் ஓகேவா மாணிக்கம் இருந்தாலும் அந்த கியூரியஸ்ல கேட்டுருவாரு. கேட்டப்ப மாணிக்கம் ஒரு சில விஷயம் சொல்லுவாப்ல, எல்லாம் ஒன்னா இருந்தவங்க தான் அப்புறம் தான் பிரிஞ்சு போயிட்டு தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அரசியல் ரீதியான விஷயம், தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாம் கொள்கை பிரச்சனை தான்ப்பா அப்படின்னு மாணிக்கத்துக்கிட்ட இவர் கிளாஸ் எடுத்துட்டு இருப்பாரு. இந்த இடத்துல ஒரு டைலாக் வருங்க கோனாருது. என்னென்ன சொல்லுவாரு, நாங்க இந்தியா பிரச்சனையை பத்தி பேசணும், ஆனா அவங்க முதல்ல தமிழ்நாட்டுல புரட்சியை கொண்டு வருவோம் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா பஞ்சாயத்து லெவல்ல புரட்சி நடத்தலாமே, என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்பாரு. 100 பூக்கள் மலரட்டும்னு மாவோ சொன்னாரு. இவனுங்க ஆவாரம் பூ மாதிரி தெருவெல்லாம் பூக்கணும்னு நினைக்கிறாங்க, புரட்சி பிளவுறாதது அப்படின்னு மாவோ சொல்லியிருக்காருன்னு மாவோ சொன்ன விஷயங்களை கோட் பண்ணிட்டே வருவார் கோனார். இதை மாணிக்க ஒரு பக்கம் சைலண்டா கேட்டுக்கிட்டு இருப்பாரு. இன்னொரு பக்கம் தளவா இருக்காரு பாருங்க, அவரு கடுப்புல அங்கங்க ஒரு சில வார்த்தைகளை விட்டுக்கிட்டே இருப்பாரு. சும்மா வரியா இல்லையா, ஐயோ தொண தொண பேசிக்கிட்டே கம்முனிரியான்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் கத்திக்கிட்டே இருப்பாரு. நடுவுல கோனார் என்ன கேட்பாரு, பீடி இருக்கா அப்படின்னு மாணிக்கத்திட்ட கேட்பாரு. உடனே மாணிக்கம் தெரு தெருன்னு முழிச்சிட்டு இவரை பாப்பாப்ல, தளவாய் இருக்கார்ல அவருக்கு மேல இருக்க அதிகாரி, அவரை பார்ப்பாரு. தளவாய் ஒண்ணு அதான் சாவ போறோம் தானே, சரி கூட பீடி கொடு அப்படின்னுவாரு. சொன்னதும் மாணிக்கமும் பீடி எடுத்து கோனார் கிட்ட கொடுத்துருவாரு. கொடுத்ததும் கோனார் இந்த புகையை எடுத்து வெளியே விடுற நேரத்துல மார்க்ஸு மாவோ யார் வந்தாலும் அவங்களுக்கே மரியாதை இல்லைன்ற மாதிரி நக்கலா சில டைலாக அந்த கோனார் கேரக்டரே பேசுற மாதிரி அந்த கதையில தொகுத்திருப்பாங்க. இந்த கோனார் கேரக்டர் எதை பேசினாலும் என்ன என்ன அப்படின்னு முடிக்கிறப்ப கேட்டுட்டே இருப்பாப்ல ஆப்போசிட்ல இருக்கவங்க கிட்ட, சொல்றது ரைட்டு தானே, என்ன இதெல்லாம் புரியுதா என்ன அப்படின்னு இதே போல மாணிக்கத்திட்டையும் கேட்டே இருப்பாரு. மாணிக்கம் அதை கவனிச்சிருவாரு, என்ன எதை கேட்டாலும் கடைசியில என்ன என்னன்னு சொல்லி முடிக்கிறாரு அப்படின்னு அவர் மனசுல நினைச்சு முடிச்சுக்கிட்டு இருக்கிறத கோனார் கேரக்டர் கரெக்டா கண்டுபிடிச்சிரும். நான் ஏன் என்னன்னு பேசுறேன் புரியல இப்படி சொல்லிட்டு அப்புறமா ஒன்று சொல்லுவாருங்க, தம்பி கிளாஸ் எடுத்து கிளாஸ் எடுத்து நான் பாதி வாத்தியார் ஆயிட்டேன் அப்படின்னு இருப்பாரு. ஸோ அதனாலதான் எதை சொன்னாலும் என்ன என்ன புரியுதா இல்லையா அதுன்ற மாதிரி கேட்டு பழக்கம் ஆயிடுச்சான். அதுக்கப்புறம் ஒரு சர்க்காசமா ஒரு டைலாக் ஒன்று வரும் கோனார் பேசுறது, தம்பிக்கு படிப்பு ஏறல போல அதனால இந்த வேலைக்கு வந்துட்டாருன்னு மாணிக்க கேரக்டரை பார்த்து சொல்லுவார். சொன்னதும் முன்னாடி வண்டி ஓட்டிட்டு இருக்க தலைவா ஏய் கோனாரு அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவர் கொந்தளிப்பாரு, டிபார்ட்மெண்ட் இல்லையா கொந்தளிப்பாரு. இந்த நேரத்துல அப்ப கோனார் என்ன சொல்லுவாப்ல, படிப்பு சரியா ஏறலான்றதுக்காக தான் இந்த சனியனை தூக்கி மேலே போட்டுக்கிட்டு காட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னு மாணிக்கத்தை சொல்லுவாரு. அவர் சனியன்னு சொன்னது துப்பாக்கி இருக்குல்ல அதை சொல்லியிருப்பாரு. அப்ப தளவாய் சொல்லுவாரு, யோ என்ன நக்கலா அப்படின்ட்டு. அப்ப கோனார் என்ன சொல்லுவாப்ல, வேற லெவல் டைலாக் இது, இந்த டைலாகு அதிகாரம் துப்பாக்கி குழாய் வழிதானேன்னு மார்க்ஸ் சொல்லியிருக்காரு, நான் அதைத்தான் சொன்னேன் அப்படின்னு கோனார் சொல்லுவார். இதுக்கப்புறம் தான் என்கவுண்டர் பேச்சு ஆரம்பிக்கும்.
பேசுறப்ப என்ன ஆகுனா அந்த தோட்டாவை பத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப தளவாய் கேரக்டர் என்ன நெக்கலா சொல்லுவார்னா, உன்னை சுடுற அளவுக்கு தோட்டா என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொன்னதும் அந்த கோனார் சிரிக்க ஆரம்பிப்பாரு. இவங்க ரெண்டு பேரும் கான்வர்சேஷன் எப்படி இருக்கும், தளவாய் கோனார். ஆனா இதை அமர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கார்ல அந்த மாணிக்கம், பதட்டத்தோட உச்சிக்கே போயிடுவாரு. என்னது என்கவுண்டரா அப்படின்ட்டு பயப்பட ஆரம்பிச்சிருவாரு. அப்ப தளவாய் கேரக்டர் அப்படியே கோனாரை பார்த்து கேட்கும், யோ என்னையா இதுக்கெல்லாம் பயப்படுற, சர்வீஸ்க்கு வந்து எவ்வளவு வருஷம் ஆகுது அப்படின்னு கேட்டதும் அப்ப மாணிக்கம் என்ன சொல்லுவார், 6 வருஷம் சார் அப்படின்னு. சரி காட்டுக்குள்ள எவ்வளவு வருஷம்? 3 வருஷம் சார். யோ 3 வருஷமா சர்வீஸ்ல இருக்க கண்ணி கழியலையா அப்படின்னு கேட்பாரு. It means யாருமே இது வரைக்கும் சுட்டதே இல்லையா, நீ கொன்னதே இல்லையா அப்படின்னு அர்த்தம். இதுக்கப்புறம் வர டயலாக்லாம் சொல்ல முடியாது, ஏன்னா அந்த அளவுக்கு சென்சார் வார்த்தைகளா இருக்கும், புரிஞ்சுங்க ஓகேவா. இதுக்கப்புறம் என்ன ஆகும், மாணிக்கம் கோனாரை பார்த்து ஐயா அப்படின்ட்டு பேச வருவார். அப்போ உடனே கோனார் சிரிச்சுக்கிட்டு ஐயாவா, என்ன ஐயாலாம் சொல்லாதீங்க, தோழர்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவார். அப்படி இல்லையா கோனார்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஊர் உங்களுக்கு அப்படின்னு கேட்டதும் அப்ப அந்த மாணிக்கம் சொல்லுவாரு தெங்கோட்டின்னு, நமக்கு தென்காசி அப்படின்னு கோனார் ஒரு பக்கம் சொல்லி முடிச்சிருவாரு. இதுக்கப்புறம் கல்யாண பேச்சு அப்படியே வழுக்க ஆரம்பிக்கும். மாணிக்கத்தோட ஃபேமிலி பத்தி கேட்டு அப்படியே கல்யாண பேச்சு பெருசா போகும். தளவாய் கோனாரை பார்த்து ஒரு விஷயம் கேட்பாரு, தமிழ் வாதியாருக்கு ஏன் இந்த நிலைமை அப்படின்னு கேட்பாரு. ஸோ அந்த கோனார் தமிழ் வாதியாரா இருந்தவர் ஓகேவா. அன்புதான் சார் அப்படின்னு கோனார் சொல்லுவாப்புல தளவாய் கிட்ட. சொன்னதும் தளவாய் டென்ஷன் ஆயிடுவாரு. எதியா அன்பு, ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் தலையை வெட்டி அங்க போட்டு போயிருக்கீங்க, இதான் அன்பா உண்டு அப்படின்னு கேட்பாரு. இதுக்கப்புறம் தளவாய் பேசுற வசனங்கள்லாம் பீப் வார்த்தைகளோட உச்சகட்டமா இருக்கும். ஸோ அதுவே வேண்டாம் விட்டுருங்க. இதுதாங்க அந்த கதையோட ஆரம்பம், சிறுகதையோட ஆரம்பம். ஆரம்பமே எப்படி கொண்டு போறாங்க பாத்தீங்களா? ஒன்றும் இல்லை, ஒரு ஜீப்பு 3 கேரக்டர், டயலாக் டெலிவரி பேஸ் பண்ணியே லேக் இல்லாமல் கொண்டு போயிருப்பார் ஜெயமோகன். இப்பேற்பட்ட சிறுகதை தான் vetri maaran ஒரு படமா எடுத்துட்டு வந்திருக்காப்ல. ஸோ யோசிச்சு பாருங்க, தியேட்டர்ல எப்பேற்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளுக்கு காத்துக்கிட்டு இருக்குன்னு. ஏன்னா இதுக்கப்புறம் தான் அந்த சிறுகதையில ஸ்டோரி அப்படி விறுவிறுப்பாக நகர்ந்து போய்கிட்டே இருக்கும். ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், சினிமாவில் எவ்வளவோ விஷயங்கள் சொல்றதுக்குன்னு சொல்லிட்டு பல டேரக்டர் பல விஷயங்களை சொல்லுவாங்க. ஆனால் வெற்றி சாரை பொறுத்த வரைக்கும் இவரோட கலைப்படைப்பு இருக்குல்ல, இது கூட எந்த ஒரு கலைப்படைப்பையும் நிகராக வச்சு பார்க்கவே முடியாதுங்க. அவ்வளோ தனித்துவமாக இருக்கும். தான் இந்த ஸ்டாண்டு தான் எடுத்திருக்கன்றத போல்டாக அடித்து சொல்லுவாப்புல. இந்த தைரியம் எத்தனை பேருக்கு வரும்? இதில் வெற்றி சார் யூனிக் எப்பவுமே. அது மட்டும் இல்லை, இந்த படத்தோட ஈவெண்ட்டை முன்னிட்டு வெற்றி சார் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாருங்க. அதாவது சினிமாவில் நடிக்கிறவங்கள தலைவர்கள்னு சொல்றத நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு ஓப்பனாக போட்டு அடிச்சிருந்தார். புரியுதா எந்த அளவுக்கு சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு உட்காந்து பொறுமையாக யோசிச்சு பாருங்க, எதை மீன் பண்ணி எதுக்காக அவருடைய சொல்லியிருக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ இந்த படத்தோட சிறுகதை ஆரம்பத்தை சொல்லிட்டேன், இந்த படத்தோட ட்ரைலர்ஸ் வந்து டீகோடம் பண்ணிட்டேன். இதே வைப்ல இருங்க, படம் ரிலீஸ் ஆகும், ஃபுல்லாக பார்த்து ஒரு 3 நாட்கள் வரைக்கும் மீள முடியாத இம்பாக்டுக்கு நாம போவோம். ஏன்னா ஒரு சில இயக்குநர்களோட படங்கள் தான் நமக்கு ஒரு இம்பாக்டை கொடுத்துட்டு அதுலேருந்து வெளியே வர விடாம தவிக்க வச்சுட்டே இருக்கும். அப்பேற்பட்ட இம்பாக்டுக்குரிய படமா இந்த படம் அமையண்டல எந்த மாற்று கருத்து வேணாம். பாகம் 1 இது, இதுக்கப்புறம் தான் பாகம் 2லாம் வரும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதில் எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி அவர்கள் தான் லீடாக இருக்கலாம், ப்ரொட்டகனிஸ்டாக அவர் இருக்கலாம். ஸோ வெயிட் பண்ணியே பார்க்கலாம். இது கூட இன்னொரு கூடுதல் தகவலையும் சொல்லிடுறேன்.
ஸ்டேஜ்லேயே அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க vetri maaran சார் கிட்ட, சார் உங்களோட அடுத்த ப்ராஜெக்ட் பற்றின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு போல்டா அவரோட 2 ப்ராஜெக்டை பற்றி ஓப்பன் பண்ணிட்டாருங்க. அந்த 2 ப்ராஜெக்ட்டுமே இந்த viduthalai 2 இருக்குல்ல, ரெண்டாம் பாகம், இந்த படத்தை முடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த 2 ப்ராஜெக்டை ஆரம்பிக்கிறதா அவரே சொல்லியிருக்காரு. அதில் ஒன்று வாடிவாசல், ரெண்டாவது vadachennai 2. ஸோ 2 படங்கள் சார்ந்த கன்ஃபர்மேஷனுக்கு பல பேரும் காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்களா வெற்றி சாரோட ரசிகர்கள். உங்களுக்கு இந்த செய்தி பாசிட்டிவாக இருந்திருக்கும் நம்புறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.